சனாதனம் குறித்து அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேசியதை கண்டித்து கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஜக சார்பில் சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணா குறித்து பேசியதற்காக திமுக மற்றும் அதிமுக கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. இந்நிலையில் இருதரப்பினர் இடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் அண்ணாமலை பேசியதாக கூறி அவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி சேலத்தை சேர்ந்த பியூஷ் மனுஷ் என்னும் நபர் சேலம் கலெக்டரிடம் புகார் மனு கொடுத்தார். இதைத் தொடர்ந்து இருதரப்பினரிடையே மோதலை ஏற்படுத்தும் வகையில் பேசியதாக அண்ணாமலை மீது வழக்கு தொடர அனுமதி கோரி தமிழக அரசின் பொதுத்துறை செயலாளர் சேலம் கலெக்டர் கடிதம் அனுப்பினார். இந்த கடிதத்தை பரிசீலித்த தமிழக அரசு அண்ணாமலை மீது குற்றவியல் வழக்கு தொடர அனுமதி அளித்துள்ளது. இந்த நிலையில் அண்ணா குறித்து பேசியதற்கு பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர கவர்னர் RN Ravi அனுமதி அளித்துள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கு கவர்னர் மாளிகை மறுப்பு தெரிவித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு கவர்னர் அவர்களால் தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீது கிரிமினல் வழக்கில் வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்களில் பரவி வரும் செய்தி குறித்து தமிழ்நாடு கவர்னர் மாளிகைக்கு கடந்த 2 நாட்களாக பொதுமக்களிடம் இருந்து பரபரப்பு கேள்விகள் எழுப்பப்பட்டு வருவதாகவும், பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு எதிரான கிரிமினல் வழக்கு குறித்து தமிழ்நாடு கவர்னர் மாளிகை எந்த ஒரு தகவலும் அறிந்திருக்கவில்லை எனவும் அது தொடர்பான அனுமதி உத்தரவு எதுவும் பிறப்பிக்கவில்லை என்றும் கூறியுள்ளது.
கடவுள் இல்லை என்று சொல்பவன் கடவுளை நம்புறவங்களை பத்தி பேசினாங்கன்னா, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல இதுவரைக்கும் பாலிலே அபிஷேகம் நடந்திருக்கிறது. இன்னொரு முறை தமிழகத்துல கடவுளை நம்பாதவர்கள் கடவுளை நம்பக்கூடியவர்களை பற்றி தவறாக பேசினால் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு ரத்தத்திலே அபிஷேகம் நடத்தப்படும் என்று சொல்லிய பிறகு மன்னிப்பு கேட்டுவிட்டு ஓடி வந்த கும்பல் PT Rajan அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் மன்னிப்பு கேட்டுவிட்டு அந்த கோயிலிருந்து வந்தேன்.
நெல்லை கிழக்கு மாவட்ட Congress தலைவர் ஜெயக்குமார் கொலை வழக்கில் ஜெயக்குமாரின் செல்போன் கான்டாக்ட் லிஸ்டில் உள்ள அனைவரிடமும் தனிப்படை போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர். உறவினர்கள், நண்பர்கள், தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள் என ஒவ்வொருவரிடமும் தனித்தனியாக விசாரிக்க தொடங்கியுள்ள தனிப்படை போலீசார் சிலரை நேரில் அழைத்தும் மற்ற சிலரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். புதிய தகவலாக ஜெயக்குமார் உடல் மீட்கப்பட்ட இடத்தில் இருந்து தீப்பெட்டி கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலையொட்டி பறக்கும் படையினர் நடத்திய சோதனையில் ஏப்ரல் 6ஆம் தேதி சென்னையில் இருந்து நெல்லை புறப்பட்ட நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் உரிய ஆவணங்கள் இல்லாமல் எடுத்து செல்லப்பட்ட 4 கோடி ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டனர். தாம்பரம் போலீசார் நடத்திய விசாரணையில் அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா துணைத் தலைவரும் நெல்லை தொகுதி வேட்பாளருமான நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள ஹோட்டலில் பணியாற்றும் ஊழியர்கள் என்பது தெரிய வந்ததாக செய்திகள் வெளியாகன. இந்த பணத்தை நயினார் நாகேந்திரனுக்கு கொண்டு செல்வதாக அவர்கள் தெரிவித்ததாகவும் சொல்லப்பட்டது.
அதன் பேரில் நயினார் நாகேந்திரன் மீது தாம்பரம் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு மாற்றம் செய்து போலீஸ் டிஜிபி சங்கர் ஜிவால் உத்தரவிட்ட நிலையில் 15க்கும் மேற்பட்டோரிடம் இதுவரை விசாரணை நடத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கில் புதிய தகவல் ஒன்று வெளியாக உள்ளது. இந்த வழக்கு தொடர்பாக கைதானவர்கள் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் பரிந்துரையின் பேரில் ரயிலில் பயணம் செய்ததாகவும், பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனுக்கு உள்ள எம்எல்ஏ எமர்ஜென்சி கோட்டா டிக்கெட்டில் இவர்கள் ரயிலில் பயணித்து கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளதாகவும் புதிய செய்தி வெளியாக உள்ளது. நீதிமன்ற காவலில் இருக்கும் savukku சங்கரை 5 நாட்கள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கேட்டு மனு அளித்திருந்த நிலையில் savukku சங்கரை ஒரு நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க கோவை 4வது குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி சரவணபாபு அனுமதி அளித்துள்ளார். நாளை மாலை 5 மணி வரை savukku சங்கரிடம் விசாரணை நடத்த சைபர் கிரைம் போலீசாருக்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி காலமானார். இதைத் தொடர்ந்து அங்கு தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அதில் பாமக போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சியினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்யப்படும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் எப்போது என்பது குறித்து தேர்தல் ஆணையம் இதுவரை அறிவிப்பு வெளியிடவில்லை. கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒட்டுமொத்த தமிழகத்தை பொறுத்தவரை வரும் 17ஆம் தேதி வரை ஒரு சில மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பிரதமர் மோடியை ராகுல் காந்தியுடன் விவாதத்திற்கு அழைத்ததற்கு மோடியுடன் நேருக்கு நேர் விவாதம் நடத்த ராகுல் என்ன பிரதமர் வேட்பாளரா என மத்திய அமைச்சர் ஸ்மிருதி இரானி கேள்வி எழுப்பியிருந்தார். இந்நிலையில் பிரதமரை விவாதத்திற்கு அழைப்பது குறித்து அறிக்கை மூலம் கருத்து தெரிவித்துள்ள தமிழக Congress கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் மதன் பி லோகூர், அஜித் பி ஷா மற்றும் மூத்த பத்திரிகையாளர் என் ராம் ஆகியோர் நாடாளுமன்ற தேர்தலின் முக்கிய பிரச்சனைகள் குறித்து பொதுதளத்தில் விவாதம் நடத்த பிரதமர் மோடிக்கும் ராகுல் காந்திக்கும் அழைப்பு விடுத்து கடிதம் எழுதியதை ஏற்றுக்கொண்ட ராகுல் காந்தி பிரதமர் மோடியுடன் நேருக்கு நேர் விவாதம் நடத்த தயார் என தெரிவித்து விட்டதாகவும், ஆனால் இதுவரை பிரதமர் நரேந்திர மோடியிடமிருந்து எந்த பதிலும் வராதது மோடிக்கு துணிவில்லை என்பது உறுதி செய்வதாக கூறியுள்ளார். மடியில் கனம் இருப்பதால் தான் ராகுல் காந்தியுடன் விவாதிக்க நரேந்திர மோடி தயாராக இல்லை எனவும் செல்வ பெருந்தகை சாடியுள்ளார்.
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி இந்த சவாலை ஏற்றுக்கொண்டு நாங்கள் பொதுவெளியிலே இந்த தேசத்தை பற்றி விவாதிக்க தயாராக இருக்கிறோம் என்று சொன்னவுடன் ஸ்மிருதி இரானி அவர்கள் பிரதமருடைய வேட்பாளரோடு தான் பேசுவார் என்பதை பற்றியெல்லாம் உளறி இருக்கிறார். நான் கேட்கிறேன், எப்படி மோடி பிரதமராக முடியும்? அவரே சொல்லியிருக்கிறார், எங்களுடைய கட்சியில 75 வயதை கடந்தவர்கள் பதவியில இருக்கக்கூடாது என்று. அப்படி என்றால் இன்னும் ஒரு சில மாதங்களில 75 வயதை அவர் தொடப்போகிறார். எப்படி அவர் பிரதமராக முடியும் என்ற கேள்வி எழுகிறது. ஸ்மிருதி இரானி இதெல்லாம் மறந்து விட்டாரா, இல்லை அவருடைய கட்சி கொள்கை கோட்பாடுகள் தெரியவில்லையா என்பதை கேள்வி எழுகிறது. ஆகவே பயம், அச்சம் காரணமாகத்தான் அவர் தலைவர் ராகுல் காந்தியை நேரடியாக விவாதத்தில் சந்திக்க அஞ்சுகிறார், பயப்படுகிறார், அச்சப்படுகிறார் என்று மக்கள் கருதுகிறார்.
கோடை விடுமுறை காலத்தில் பயணிகளின் கூட்ட நெரிசலை சமாளிக்க சென்னையில் இருந்து மதுரை, ராஜபாளையம் வழியாக திருவனந்தபுரம் கொச்சுவேலிக்கு கோடை விடுமுறை சிறப்பு ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் 06035 என்ற வண்டி எண் கொண்ட தாம்பரம் கொச்சுவேலி சிறப்பு ரயில் மே 16 முதல் ஜூன் 29ஆம் தேதி வரை வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் தாம்பரத்திலிருந்து இரவு 9:40 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் பிற்பகல் 1:40 மணிக்கு கொச்சுவேலி சென்று சேரும் என்றும், மறுமார்க்கத்தில் 06036 என்ற வண்டி எண் கொண்ட கொச்சுவேலி தாம்பரம் சிறப்பு ரயில் மே 17 முதல் ஜூன் 30 வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கொச்சுவேலியில் இருந்து பிற்பகல் 3:35 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் காலை 7:35 மணிக்கு தாம்பரம் சென்று சேரும் எனவும் கூறியுள்ளது. இந்த ரயில் செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருத்தாச்சலம், திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சிவகாசி, வில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன்கோவில், பாம்புக்கோவில் சந்தை, கடையநல்லூர், தென்காசி, செங்கோட்டை, தென்மலை, புனலூர், அவனீஸ்வரம், கொட்டாரக்கரை, குண்டரா, கொல்லம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என தெரிவித்துள்ள தெற்கு ரயில்வே, இந்த ரயில்களில் 14 குறைந்த கட்டண குளிர்சாதன 3 அடுக்கு படுக்கை வசதி பெட்டிகள், 2 சரக்கு பெட்டியுடன் கூடிய மின்சார ஜெனரேட்டர் பெட்டிகள் ஆகியவை இணைக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளது. கொல்லம் செங்கோட்டை வழித்தடம் அகல ரயில் பாதையாக மாற்றப்பட்ட பின் இந்த வழித்தடத்தில் இயக்கப்படும் சிறப்பு ரயில் இது. சீக்கியரின் புனித தலமான பாட்னா குருத்வாராவில் பிரதமர் மோடி சேவைகள் செய்து வழிபாடு செய்தார். நாடு முழுவதும் மொத்தமுள்ள 543 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதில் 4 கட்ட தேர்தல்கள் நேற்றுடன் நிறைவு பெற்றது. வரும் 20, 25 மற்றும் ஜூன் 1ஆம் தேதிகளில் அடுத்தடுத்த கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. இந்நிலையில் பீகார் ஹஜிபூர் தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சி வேட்பாளர் சிரங் பஸ்வானை ஆதரித்து நேற்று பிரச்சாரத்தில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இண்டி கூட்டணி கட்சியினர் மத்தியில் ஆட்சியை பிடித்தால் பட்டியலினத்தவர்கள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு வழங்கப்பட்டு வரும் இடஒதுக்கீட்டை பறிக்க தயாராகி வருகின்றனர் என்று தெரிவித்தார். லாலு பிரசாத் யாதவை பற்றி பேசிய பிரதமர், மாட்டுத் தீவன ஊழல் வழக்கில் குற்றவாளியான ஒருவர் சமீபத்தில் இஸ்லாமியர்களுக்கு 100% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என கூறியதாகவும், அப்படியென்றால் பட்டியலினத்தவர்கள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோரிடமிருந்து இடஒதுக்கீட்டை அவர்கள் பறிக்க திட்டமிடுவதாகவும், ஆனால் தாம் உயிரோடு இருக்கும் வரை இடஒதுக்கீட்டை யாராலும் பறிக்க முடியாது எனவும் சூளுரைத்தார்.
Congress மூத்த தலைவர் சோனியா வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் சுதந்திர போராட்டம் முதல் நவீன இந்தியாவை உருவாக்குவது வரை பெண்கள் பெரும் பங்களிப்பை செய்துள்ளதாகவும், ஆனால் இன்று கடுமையான பணவீக்கத்திற்கு மத்தியில் நமது பெண்கள் நெருக்கடியை எதிர்கொண்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பெண்களின் கடின உழைப்புக்கும் தவத்துக்கும் நீதி கிடைக்க Congress வந்துள்ளதாக காணொலியில் கூறிய சோனியா, Congress இன் மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஏழை குடும்ப பெண்களுக்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவாதம் அளிப்பதாக கூறியுள்ளார். Congress இன் உத்தரவாதங்கள் ஏற்கனவே கர்நாடகா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள கோடிக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையை மாற்றியுள்ளன என பேசியுள்ள சோனியா, Congress இன் உத்தரவாதம் பெண்களின் வாழ்க்கையை மாற்ற உதவும் என்று கூறியுள்ளார். சீனாவை நம்பி இன்று நடுத்தெருவில் நிற்கும் பாகிஸ்தான் கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களாக அத்தியாவசிய பொருட்களின் விலை வானத்தை தொடும் அளவிற்கு ஏற்றம் கண்டுள்ளது. இதனால் பாகிஸ்தான் அரசின் மீது கடும் அதிருப்தியில் அந்நாட்டு மக்கள் உள்ளனர். அதற்கு ஒருபடி மேலாக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் விலை உயர்வை கண்டித்தும் மேல்தட்டு மக்களுக்கு வழங்கும் சலுகைகளை ரத்து செய்ய கோரியும் பாகிஸ்தான் அரசிற்கு எதிராக பொதுமக்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த முயன்ற போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதில் போலீஸ் அதிகாரி ஒருவர் பலியானார். மேலும் 78 போலீசார் உட்பட 100 பேர் படுகாயம் அடைந்தனர். கண்ணீர் புகை குண்டுகளை வீசியும் அந்த பகுதியில் செல்போன் மற்றும் இணைய சேவைகள் துண்டித்தும் போராட்டத்தை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. போராட்டம் வலுப்பெறாமல் இருக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அந்த பகுதியில் மேலும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். பிராந்தியத்தில் நிலவும் இந்த அசாதாரண சூழ்நிலையை சமாளிக்க அதிபர் ஆசிப் அலி சர்தாரி தலைமையில் அவசர கூட்டம் நடைபெற்றது. இஸ்ரேல் காசா போர் 7 மாதங்களுக்கு மேலாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதில் 35,000க்கும் மேலானோர் பலியாகி உள்ளனர். போரை நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு இஸ்ரேலை அமெரிக்கா அழைத்திருந்தது. ஆனால் இஸ்ரேல் மீது காசா நடத்திய தாக்குதலில் 4 ராணுவ வீரர்கள் உயிரிழந்ததால் அமெரிக்காவின் அழைப்பை இஸ்ரேல் நிராகரித்தது. மேலும் காசாவின் ரஃபா நகரில் வசிக்கும் பொதுமக்கள் அனைவரும் வெளியேறும்படி அறிவுறுத்திய இஸ்ரேல் அங்கு தனது ராணுவத்தை களமிறக்கி கடும் தாக்குதலை ஏற்படுத்தியது. பின்னர் காசாவின் மையப்பகுதியான டெய்ரல் பலா நகரில் இஸ்ரேல் ஒரு மருத்துவமனையை உருவாக்கி வருகிறது. ரஃபா நகரில் இருந்து வெளியேறும் பொதுமக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்காக இதை இஸ்ரேல் அமைத்துள்ளது. காசா மீது போர் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேலால் உருவாக்கப்படும் 8வது மருத்துவமனை இது. இன்று மாலை 7:30 மணிக்கு நடைபெறும் நடப்பு 2024 IPL cricket சீசனின் 64வது போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் மற்றும் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிகள் மோதுகின்றன. டெல்லி அருண் ஜேட்லி மைதானத்தில் நடைபெறும் இந்த போட்டி இன்று இரவு 7:30 மணிக்கு தொடங்கும். மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை அவசிய செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஜனனி சைனிங் ஆஃப்.